உயிர்நாடி குழு நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் தானிப்பாடி சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி விவாத தலைப்பு வந்து பார்த்திங்கனாக்கா, இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல வந்து நம்ம இயற்கை விவசாயத்துக்கு மாற போகிறோம் அப்படின்னாக்கா, மற்ற விவசாய நிலப்பரப்புலேருந்து நம்மளுடைய நிலத்தை வந்து தனிமைப்படுத்தணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலை. ஏன்னா முதல்ல வெளியிருந்து வரக்கூடிய அந்த தரை வழியாகவோ காற்று வழியாகவோ வர அந்த ரசாயன கலப்பை வந்து முதல்ல வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்தணும். அதுக்காக வேண்டி முதல்ல வந்து நம்ம விவசாய நிலத்தை வந்து தனிமைப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமவெளி பகுதியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து நம்ம வயலை சுற்றி முதல்ல வந்து ஒரு மூணு அடி அளவுக்கு வந்து பள்ளம் எடுத்துடணுங்க. இது வந்து தரை வழியாக தரை வழியாக வர அந்த மாசை வந்து கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்குங்க. இதை வந்து நம்ம ஏதாச்சும் பண்ணைக்குட்டையோ இல்லை வேறு எதனா ஒரு மழைநீர் சேகரிக்கிற ஒரு இதுலையோ எடுத்து போயிட்டு அதை கனெக்ட் பண்ணி விட்டுறலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கனாக்கா உயிர்வேலி அமைப்பு. இந்த வேலி அமைப்புனாக்கா வந்து பார்த்திங்கனாக்கா டைமண்ட் வலையோ அது இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா உயிர்களை வந்து அதாவது கால்நடைகள், மனிதர்கள் இது போல் இருக்கிற இது மட்டும்தான் வந்து உள்ளுக்குள்ளே தடுக்குமே தவிர காற்றை வந்து தடுக்காது. அதுக்கு தான் நம்ம வந்து உயிர்வேலி அமைக்கணும்னு சொல்கிறது. உயிர்வேலி எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிலப்பரப்போட தரைமட்டத்திலிருந்து நம்ம சாகுபடி செய்யக்கூடிய பயிரினுடைய உயரத்தை விட ஒரு அடி ரெண்டு அடி கூட இருக்கணும். அதுதான் மிக முக்கியமானது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஒரு பக்கத்து வயலில் மருந்து அடிக்கிறாங்க அப்படின்னாக்கா, அந்த வயலிருந்து நமக்கு வரக்கூடாதுனாக்கா அந்த ஒரு பயிரினுடைய மேலே ஒரு ரெண்டு அடியோ ஒரு ஒரு அடி ரெண்டு அடி மேலே இருந்தால் தான் அதை தடுக்கக்கூடிய இது இருக்கும். இப்போ வந்து ஒரு நெல்லுக்கு ஒரு மணிலாவுக்குனாக்கா ஒரு மூணு அடி இல்லை நாலு அடி உயரம் இருந்தால் போதும். அதுவே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வேறு ஏதாச்சும் உயரத்தில் அதிகமாக இருக்கிற ஒரு பயிர், ஒரு மக்காச்சோளம் நடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதுக்கும் இந்த மூணு அடியே இருந்தால் போதுமானா அதுக்கு பத்தாது. அப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளத்தினுடைய உயரத்தை விட ஒரு அடி உயரமாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து உயிர்வேலி அமைச்சிக்கணும். இது ஏன்னாக்கா பக்கத்து வயலிலிருந்து வர அந்த காற்றிலிருந்து வரக்கூடிய அந்த என்ன சொல்கிறது ரசாயன கலப்பு வந்து தடுக்கக்கூடிய ஒரு வழி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ட்ரென்ச் எடுத்தாச்சு, இப்போ வந்து உயிர்வேலி அமைச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மண்ணில் இருக்கிற ஏற்கனவே வந்து ரசாயனம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ரசாயன உரம் போட்டு பயன்படுத்திய ஒரு நிலமா இருக்குதுன்னாக்கா, அதை வந்து முதல்ல அதில் இருக்கிற ரசாயன கழிவுகளை வந்து விளைய வெளியேற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதுக்கு தான் நம்ம இப்போ ஈஸியான மெத்தட்லாம் வந்துருச்சு. இப்போ பலதானிய விதைப்பு பண்ணி முதல்ல முப்பது நாளில் வந்து திரும்ப அதை மடக்கி உழுது திரும்ப அதிலேயே மீண்டும் பலதானிய விதைப்பு பண்ணி ரெண்டாவது ட தடவையாக வந்து பார்த்திங்கனாக்கா அறுபது நாளில் அதை மடக்கி உழுது, திரும்ப வந்து அதை வந்து பலதானிய விதைப்பு பண்ணி தொண்ணூறு நாளில் மடக்கி உழுவணுங்க. இந்த மாதிரி மூணு தடவை தொடர்ச்சியாக நம்ம பலதானிய விதைப்பு பண்ணும்போது என்ன ஆகுன்னா, ஐம்பது வருஷத்துக்கு மேலே ரசாயன உரத்தினுடைய கழிவு எச்சங்கள் இருந்தாலும் அதை வந்து கரைச்சி ஆவியாக்கி வெளியேற்றிடும் அப்படின்றது எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி முடிவுகள்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது, நம்ம ஏற்கனவே நான் வந்து ஐயோ நான் போன பயிருக்கு போட்டேன், இதுக்கு முன்னாடி எல்லாம் ரசாயனம் போட்டேன், இதனுடைய மிச்சம் இருக்குமா அப்படின்ற அந்த ஒரு எச்சத்தெல்லாம் வந்து வெளியேற்றுறதுக்கு இது ஒரு சுலபமான வழியாக இருக்குதுங்க. இப்போ வந்து வெளியே இருந்து வரக்கூடிய தரை வழியாக வரக்கூடிய மாசுக்களையும் கட்டா கட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து கா காற்று வழியாக வரக்கூடிய அந்த ஒரு மாசுலையும் வந்து மா மாசுக்களையும் நம்ம கட்டுப்படுத்தியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய மண்ணில் ஏற்கனவே மிச்சம் மீதி இருக்கிற அந்த ரசாயன கழிவுகளையும் வெளியேற்றியாச்சு. இப்போ வந்து உங்கள் வயல், உங்கள் நிலம் வந்து ஒரு முழுமையான இயற்கை வழி வேளாண்மைக்கு சாகுபடி செய்கிறதுக்கு தகுந்த ஒரு நிலமாக மாறியிருக்கு. இப்போ வந்து எல்லா சூழ்நிலையையும் கட்டமைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பயிர் பண்ணணும். இப்படி பயிர் பண்ணும்போது முதல்ல வந்து நம்ம பண்ணுற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல் தடவையாக நம்ம பண்ணுறோம் அப்படின்னும் போது வந்து நம்ம மண்ணில் வந்து வளம் கம்மியாக இருக்கும். வளம் அப்படின்னு நான் சொல்கிறது வந்து நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கை, அதனுடைய அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ முதல்ல வந்து நம்முடைய நிலத்துல வந்து நுண்ணுயிர்களை அதிகரிக்கணும் அப்படின்னாக்கா அந்த நுண்ணுயிர்களுக்கு சாப்பாடு முதல்ல வேணும். ஏன்னா வந்து ஒரு பாலைவனத்தில் எடுத்துன்னு போயிட்டு ஒரு நூறு பேரை எடுத்துன்னு போய் இறக்கி விட்டுட்டு, இதுதான் இனிமேல் உங்களுக்கு உண்டான இடம், இதை விட்டு நீங்கள் வெளியே வரக்கூடாது, இதில் தான் உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு அங்கே வாழறதுக்கு உண்டான தகுந்த சூழல் இல்லைன்னா கூட மாற்றிக்கலாம். ஆனால் உணவு வேணும் இல்லையா? அந்த மாதிரி இப்போ நம்ம சுற்றிலும் வந்து சூழலை உருவாக்கிட்டோம், நம்ம இடத்துல இருக்கிற அந்த கழிவுகளையும் வெளியேற்றிட்டோம். ஆனால் நுண்ணுயிர்கள் வந்து அதை முதல்ல வந்து புதுசாக அந்த இடத்துல வந்து இது பண்ணுறோம் அப்படின்னா அங்கே வந்து வாழறதுக்கு உண்டான சூழ்நிலை, அதுக்கு உணவு தேவை அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மண்ணில் இப்போ பலதானிய விதைப்பு பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்து இதனுடைய மக்கே இருக்கும். ஆனால் இதுவே வந்து போதுமானதாக இருக்குமா அப்படின்னாக்கா முதல் தடவைக்கு கொஞ்சம் பத்தாததாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து தொழு உரத்தை வந்து இடணும், மக்குகளை இடணும். ஏன் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நுண்ணுயிர்களுடைய முதல் உணவு அந்த மக்கு தான். அந்த மக்கு இருந்தால் தான் அது வந்து சாப்பிட்டுட்டு உ- அது வந்து மல்டி ஆகும். ப பல மடங்கு பெருகி நம்ம மண்ணை வந்து அந்த மற்ற வேலைகளை வந்து செய்யறதுக்கு உண்டான வேலைகளை ஆரம்பிக்கும். அப்போ முதல் தடவைன்னும் போது நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தொழு உரத்தை நம்ம நிலத்துல போட்டு தான் ஆகணும். ஏன்னா இது ஆரம்ப கட்ட செலவு. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது இருந்தால் தான் நம்மளுடைய நுண்ணுயிர்கள் வந்து மல்டி ஆகும். நம்ம நீங்கள் ஜீவாமிர்தம் கொடுத்தாலும் சரி, நீங்கள் பஞ்சகாவியா கொடுத்தாலும் சரி, நீங்கள் அமுத கரைசல் கொடுத்தாலும், எதை கொடுத்தாலும் அதுக்கு தேவையான வளர் ஊடகம், அந்த வளர் ஊடகம் வந்து நம்ம மண்ணில் இருந்தால் தான் அது வந்து வளர்ச்சி ஆக முடியும்.
அப்படின்னும் போது முதல்ல வந்து நம்ம அந்த எரு அடிக்கணும். எரு அடித்து நம்ம மண்ணை வந்து அது நுண்ணுயிர்கள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மண்ணை வந்து மாற்றி வச்சுருந்தா தான் அதில் வந்து மல்டி ஆகும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஜீவாமிர்தம் கொடுத்தாலும் சரி, நீங்கள் பஞ்சகவ்யா கொடுத்தாலும் சரி, அதில் இருக்கிற நுண்ணுயிர்கள் அதில் வந்து மல்டி ஆகிறதுக்கு ஒரு ஏதுவான ஒரு சூழலை உருவாக்கிடுங்க. இப்போ நுண்ணுயிர்களுக்கு வளர ஊடகமும் ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நான் பயிர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து முதல் தடவையாக நம்ம இயற்கை வழி வேளாண்மைக்கு மாறும்போது குறுகிய கால ரகத்தை எப்போவுமே எந்த பயிராக இருந்தாலும் குறுகிய காலத்தில் அதனுடைய வாழ்க்கை முறையை முடிக்கிற எந்த ஒரு பயிரையும் தவிர்க்கணுங்க. நம்ம நம்ம கொஞ்சம் நீண்ட கால பயிராக வச்சுக்கணும். ஏன்னா இப்போ ஒரு அறுபது நாள் எழுபது நாள் அந்த மாதிரி இருக்கிற ஒரு வாழ்க்கை சுழற்சி முறையை முடிக்கக்கூடிய ஒரு பயிராக இருந்தால் அதை வந்து முதல் தடவையில் முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த முதல் தடவையில் அந்த ஐம்பது அறுபது நாளில் அதனுடைய வாழ்க்கையை முடிக்கிற அளவுக்கு வந்து அதுக்கு தேவையான சத்துக்கள் நம்ம மண்ணில் இருக்குமா முதல் தடவை அப்படின்னா அப்போ கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதுக்குன்னு மண்ணில் சத்தே இல்லைன்னு சொல்லல, அப்போ வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அப்போ நாம் வந்து ஒரு நாலு மாதத்து பயிரோ ஒரு மூணு மாதத்து பயிரோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பயிர்களை தேர்வு பண்ணோம்னா இந்த இடையில கிடைக்கக்கூடிய அந்த அந்த பற்றாக்குறையை இப்போ நம்ம வந்து அந்த பயிர் வளர்ச்சி அப்பயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு சத்து குறைவாக இருக்குது. அப்போ நாம் என்ன பண்ணுவோம், அதை வந்து ஒரே நாளில் கண்டுபிடிக்க முடியாது. அந்த பயிர் தன்னுடைய வளர்ச்சியில் மாற்றத்தை கண்டு அதை பார்க்கும்போது தான், ஓ என்ன காரணம் இதனுடைய வளர்ச்சி இத்தனை நாளில் இவ்வளோ வந்திருக்கணும், ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இந்த அளவுக்கு வரல, அப்போ என்ன காரணம்னு நம்ம அப்போ யோசிக்கிறதுக்கே வந்து அப்போ தான் நம்ம ஆரம்பிப்போம். நம்ம யோசித்து முடிக்கிறதுக்குள்ளவே இது என்னவா இருக்கும், இது நோயா இல்லை சத்து பற்றாக்குறையா அப்படின்னு கண்டுபிடிக்கவே நமக்கு ஒரு வாரம் ஆயிடும். அப்போ அதுக்கப்புறம் க இது பண்ணும்போது அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு தீர்வு அதுக்கு அதுக்கு என்ன வழியோ அதை நம்ம கொடுத்து அதை திருப்பி கொண்டு வரதுக்குள்ளே அது பூக்கிற பருவம் அரைஞ்சிருச்சுனாக்கா அதில் வந்து முழுமையான மகசூல் எடுக்க முடியாது. இப்போ இந்த மாதிரி நீண்ட கால ஒரு பயிராக இருந்தால் அதனுடைய வளர்ச்சி பருவத்திலேயே நம்ம வந்து அதனுடைய குறைகளை வந்து தீர்த்துற முடியும். அப்போ அது பூ பூக்கிற தருணத்துக்கெல்லாம் நம்ம வந்து அதனுடைய அதனுடைய ப்ராப்ளத்தை வந்து நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து முயற்சி எடுத்துருவோம். அப்போ வந்து அது பூக்கிற சமயத்துக்குள்ளே அது அதனுடைய பாதிப்பு வந்து தீர்ந்த அது தீர்க்கப்படுறதுனால அது என்ன பண்ணும், அப்போ அந்த மகசூலில் வந்து குறை வைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி. அதை நம்ம வந்து நிவர்த்தி பண்ணிடுறோம். ஆனால் இந்த குறுகிய காலத்தில் பண்ணும்போது நம்ம வந்து அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிச்சி இது பண்ணுறதுக்குள்ளே இது வந்து பூ பூத்துரும், இல்லை ஒரு வேறு எதனா ஒரு வளர்ச்சிக்கு அடைஞ்சிரும். அப்போ நம்ம நிவர்த்தி பண்ணுறதுக்குள்ளே அதனுடைய மகசூலை அதுக்கு கொடுக்கக்கூடிய இதுல அப்போ பெரிய இழப்பாக ஏற்படும். அப்போ இதை தவிர்க்கணும்னா நம்ம முதல் சாகுபடியிலேயே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து இந்த குறுகிய கால பயிர்களை வந்து தவிர்த்துட்டு கொஞ்சம் ஒரு நடுத்தரமான ஒரு வயதுடைய ஒரு பயிர்களை வந்து செலக்ட் பண்ணணும். இது ரொம்ப முக்கியம். அதே போல் இன்னொன்று, இந்த அதிக மகசூல் தரக்கூடிய அந்த ந நடுத்தரமான ரக பயிர்களாகவே இருந்தாலும் அதிக மகசூல் தரக்கூடிய அந்த ஒரு ரகங்களா வந்து நம்ம தேர்வு செய்யக்கூடாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஹை ஈல்டு வெரைட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா, அதுக்கு அதுக்கு அளவுக்கு அதிகமான அந்த ரசாயன உரங்களுடைய இது வந்து அதுக்கு கண்டிப்பா தேவைப்படும். ஏன்னா அவன் வந்து இன்னைக்கு டெக்னாலஜியில் அந்த மரபணுவிலே மாற்றி வச்சிருக்கான். இந்த இந்த கெமிக்கல் சேர்ந்தாதான் இது வந்து இந்த மாதிரியான ஒரு விளைவை ஏற்படுத்தி இதனுடைய மகசூல் வரும் அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு டெக்னாலஜியெல்லாம் மறந்து வளர்ந்து போச்சு. அப்போ நம்ம நடுத்தரமாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹை ஈல்டு இப்போ இன்றைக்கி ஏக்கருக்கு அறுபது மூட்டை எடுக்கலாம், எண்பது மூட்டை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பாவனையில் பல நெல் ரகங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. இது இது ஒரு நெல் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறான்னாக்கா அவன் முதல் டாப்பிக்காக என்ன சொல்கிறான், இது வந்து ஏக்கருக்கு இவ்வளோ வருங்க, இது இந்தந்த பூச்சியெல்லாம் கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறான். அடுத்தது வந்து அப்படியே நேராக வந்து மருந்து கடைக்கு அவன் ஒரு கொட்டேஷன் அனுப்பிடுறான். இந்த மாதிரி ப இந்த பயிருக்கு வந்துச்சுனாக்கா இதுக்கு வந்து இந்தந்த மாதிரியான மருந்து தான் நீங்கள் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணணும், இதுக்கு வந்து இந்த மாதிரியான சத்துக்களுடைய அளவு இருக்கிற மாதிரி ஒரு உரத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சர்க்குலரையும் வந்து அவன் நேராக மருந்து கடைக்கு அனுப்பிச்சி விட்றான். அதுக்கு ஒரு விளம்பரப்படுத்துறதுக்கூடிய அந்த வழிவகையெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறான். இப்போ அந்த மாதிரி ஒரு ரகத்தை எடுத்துன்னு போயிட்டு நான் முதல்ல வந்து ஆர்கானிக்கில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் எடுத்து போய் போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு மிகப்பெரிய லாஸு. ஏன்னா அதுக்கு உண்டான அந்த சத்துக்களை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம மண்ணில் நிலைநிறுத்துறதுக்கு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். அப்படின்னும் போது அதை பின்வரும் காலங்களில் ஒரு கொஞ்சம் ஒரு நாலு அஞ்சு பயிர் சுழற்சி முறையை வச்சுட்டிங்க அப்படின்னா இப்போ நமக்கு இந்த சத்துக்களை தேவை எடுத்தது போதும், மீதம் இருக்கிற சத்துக்கள் நம்ம மண்ணில் தேங்கி இருக்கும். அதுக்கப்புறமா அந்த நுண்ணுயிர்களும் வந்து மு கூடுமான வரைக்கும் வந்து பெருகி இருக்கும். அப்போ அந்த பயிருக்கு தேவைப்பட்டது எது அப்படின்னு சொல்லிட்டு அதை செலக்ட் பண்ணி நம்ம இது பண்ணுறோம். நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ச புதுசாக ஒரு ஒரு வீட்டுக்கு சமையல் அறைக்கு போகிறோம். இப்போ இங்கேருந்து நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகிறாங்க, பெண்கள் வந்து வீட்டு வேலைக்கு போகிறாங்க. இங்கேருந்து போன உடனே அவங்களுக்கு எந்தெந்த மாதிரியான டேஸ்ட்டு பிடிக்கும், எந்தெந்த மாதிரியான அவங்க சமையலை சாப்பிடுவாங்க, எதை விரும்பி சாப்பிடுவாங்க, வாரத்தில் எதை கொடுக்கலாம், இன்றைக்கி சண்டேன்னா இன்றைக்கி ஸ்பெஷல் என்ன அப்படின்றத கற்றுக்கிறதுக்கே அந்த அம்மாவுக்கு ஒரு மூணு நாலு மாதம் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம நுண்ணுயிர்களை எடுத்துகிட்டு வந்து நம்ம வயலில் விட்டுருக்குறோம். நம்ம எந்த மாதிரியான பயிர்களை செலக்ட் பண்ண போகிறோம், அந்த பயிர்களுக்கு எந்த மாதிரியான சத்துக்களை வந்து கொடுக்கணும் அப்படின்றதுலையும் வந்து நம்ம நிலத்துல இருக்கிற நுண்ணுயிர்களும் பாக்டீரியாக்களும் வந்து அரிச்சிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது புதுசாக எடுத்து போய் வேலைக்காரிக்கிட்ட எடுத்து போய் விட்டுட்டு எனக்கு இதுதானே வேணும், நீ ஏன் இப்படி மாற்றி கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே வந்து கோவப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அந்த மாதிரி அந்த பயிர் தேர்வு பண்ணுற அந்த முறையிலையும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் எந்தெந்த பொருளை நம்ம பயன்படுத்தினா எந்தெந்த மாதிரியான சத்துக்களை வந்து நம்ம பெறலாம் அப்படின்ற ஒரு நாலேஜை வந்து நம்ம வளர்த்துக்கணும்.
என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து ச ப ஒரு பயிர் வைக்கிறோம். அந்த பயிரில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நுண்ணூட்டச்சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னு நமக்கு முதல்ல அறிய தெரியணும். ஏன்னா நுண்ணூட்டச்சத்து குறைபாடு தான் அப்படின்றது நமக்கு தெரிய அந்த தெரிஞ்சு வச்சுக்கினா தான் அதுக்கு தீர்வாக நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்றத நம்மளால் வந்து அதை வந்து ஊர்ஜிக்க முடியும், ஊர்ஜிதம் பண்ண முடியும். அதாவது என்னென்னா கணிக்க முடியும். கணிக்க முடிஞ்சால் தான் அதுக்கு தீர்வு நம்மளால் பண்ண முடியும். அப்போ நுண்ணூட்டச்சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா, ஓ சரி ஓகே மீன் அமிலம் கொடுத்தா அதுக்கு ஓகே பரவாயில்ல, இல்லை பஞ்சகவ்யா கொடுத்தா பரவாயில்ல. நுண்ணூட்டச்சத்து கம்மியாக இருக்கிறத வந்து நம்ம ஒரு நோயின்னு நினச்சிக்கிட்டு, என்ன பயிர் வெள்ளையாக இருக்குது, இது ஏதாச்சும் ஒரு நோயாக இருக்குமோ, சரி ஓகே இப்போ நம்ம மூலிகை க கரைசல் அடிச்சுக்கினாக்கா இந்த ம நோய் வந்து கட்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்னு நம்ம வந்து மாற்றி கொடுக்கக்கூடிய அந்த நிலைமையை வந்து இருக்காத நம்ம வந்து என்ன பண்ணணும், அது சத்து குறைபாடா நோயா அப்படின்ட்டு தெரிகிற அளவுக்கு நம்மளை நம்ம முதல்ல தயார்படுத்திக்கணும். நம்ம வந்து நம்மளை வந்து அதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்மளுடைய திறமையை நம்ம வளர்த்துக்கணும். இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. இதை பார்த்தீங்கன்னாக்கா சரிங்க, இப்போ இந்த கட்டமைப்பெல்லாம் ஏற்படுத்தியாச்சு, உயிர்வேலி போட்டாச்சு, நிலத்தடி நீர் தண்ணி வந்து மாசு நம்ம வயலில் வராத தடுத்தாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா நுண்ணுயிர்களை பெருக்கக்கூடிய வழிவகையை ஏற்படுத்தியாச்சு. அடுத்தது வந்து எந்த பயிர் வந்து நம்ம மண்ணுக்கு உகந்ததாக இருக்கும், எந்த மாதிரியான காலப்பயிர்கள் தேவைப்படுறது, இது எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து என்னை நானும் தயார்படுத்தி கொண்டேன். இப்போ இனிமேல் இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த கேள்வியே என்ன கேட்டிருக்காருனாக்கா, இயற்கை விவசாயம் செய்ய என்னென்ன பொருட்கள் கரைசல்கள் நம்ம கைவசம் எப்போதும் கண்டினியூவாக இருக்கணும். இந்த கேள்வி இது ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி, இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா ஒரு ஒரு விஷயத்துலையும் ஒரு கேள்வி வருதுன்னா அந்த கேள்வியினுடைய ஆழம் எவ்வளோ, அது அந்த கேள்வியினுடைய முக்கியத்துவம் எவ்வளோ அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். அந்த வகையில் வந்து இது ஒரு சிம்பிளாக எல்லாத்தையும் இந்த ரெண்டு கேள்வி தான் கேட்டிருக்காரு அட்மின் இன்னைக்கு. ஆனால் இந்த ரெண்டு கேள்வியில் வந்து இதனுடைய ஒரு ஒரு சுத் அது அதாவது வந்து என்ன சொல்கிறது, இதனுடைய அனைத்து ஒட்டுமொத்த இதுவும் வந்து இந்த ரெண்டே கேள்வியில் முடிச்சிட்டாரு. அதனால் அட்மின் இந்த கேள்வியெல்லாம் செலக்ட் பண்ணுறது யாருன்னு தெரியலைங்க. அந்த கேள்வியை செலக்ட் பண்ணுறவருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டுங்க. ஏன்னா சும்மா ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறத விட ஒரே கேள்வியில் வந்து அதுக்கு பல நூறு வகையான கேள்விகளை ஒன்றா தொகுத்து ஒரு கேள்வியிலேயே அதில் அத்தனைக்கும் பொருள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கேள்விங்க இந்த கேள்விங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ சத்து பற்றாக்குறைனாக்கா இப்போ இதுக்கு என்ன தீர்வு கொடுக்கணும், ஒரு பூச்சி நோய் இருக்குன்னா எந்தெந்த மாதிரியான இதுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி ரைட்டு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோமே நம்ம இறங்கிடலாமா அப்படின்னா அதுவும் இல்லைங்க. அதுக்கு உள்ள இன்னும் கொஞ்சம் நம்ம கிளாரிட்டியை கொண்டு வரணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பஞ்சகாவியா தெளிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம வந்து பஞ்சகாவியா தேவைப்படுது அப்படின்னா முதல்ல இந்த பஞ்சகாவியாவுடைய அதனுடைய முழுமை அடையக்கூடிய அந்த நாட்கள் எத்தனை? ஒரு பஞ்சகாவியானா அது எத்தனை நாள் இருந்தால் அது முழுமையான பஞ்சகாவியாவாக மாறும். ஒரு மீன் அமிலம் இருக்குன்னா அது எத்தனை நாளில் வந்து அது முழுமையான மீன் அமிலமாக மாறும் அப்படின்றத முதல்ல நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. ஏன்னா நம்ம பயிர் பண்ணிட்டோம், சரி ரைட்டு பஞ்சகாவியம் தெளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்து நடவு போடுறோம் அப்படின்னா இப்போ இருபத்தோரு நாள் பஞ்சகவ்யானுடைய முழுமையடையக்கூடிய நாள் வந்து இருபத்தோரு நாள். இப்போ நிறைய கிட்டத்தட்ட வந்து அது ஒரு கணக்கு வச்சுருக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மூலிகை பூச்சி விரட்டி ஆகட்டும், ஒரு மீன் அமிலம் ஆகட்டும், ஒரு பஞ்சகவ்யா ஆகட்டும், இதுக்கெல்லாம் வந்து ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. இப்போ அரப்பு மோர் கரைசலோ இல்லை தேங்காய் மோர் கரைசலோனாக்கா அதுக்கு ஏழு நாள். இப்போ மீன் அமிலம் மூலிகை பூச்சி விரட்டி பஞ்சகவ்யானா இருபத்தோரு நாள். இப்போ ஜீவாமிர்தம் அப்படின்னா நாற்பத்தெட்டு மணி நேரம். இதுக்கு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? இந்த வரைமுறை நமக்கு தெரிஞ்சால் தானே நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றது நம்ம இது பண்ண முடியும். அதே போல் அதனுடைய ஆயுட்காலம் எவ்வளோன்றதும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பஞ்சகாவியானாக்கா அதிகபட்சமாக ஆறு மாதம் வச்சுருக்கலாம். ஒரு பூச்சி விரட்டினா ஆறு மாதம் வச்சுருக்கலாம், மீன் அமிலம்னா ஆறு மாதம் வச்சுருக்கலாம், ஜீவாமிர்தம்னா அதிகபட்சம் ஏழு நாள் தான், அதுக்கு மேலே பயன்படுத்த முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரப்பு மோர் கரைசல் தேமோர் கரைசல்னால் அதிகபட்சம் மூணு மாதம். இதனுடைய வாழ்நாளுடைய எவ்வளோ நாள், இதனுடைய ஆயுட்காலம் எவ்வளோ, இது ப்ரிப்ரேஷன் ஆகிறதுக்கு எவ்வளோ நாள், இதை வந்து நம்ம முதல்ல தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா பஞ்சகாவியம் தெளிக்கணுனாக்கா வளர்ச்சி கம்மியாக இருக்குது, பஞ்சகாவியம் தெளிக்கணும்னா அன்றைக்கி போயிட்டு நீங்கள் சாணத்தையும் கோமியத்தையும் போட்டு பிசைஞ்சு வச்சு இது இன்னும் இருபத்தோரு நாள் ஆகணும். அப்படி இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து நமக்கு சாத்தியமாகாது. அப்போ இது நம்ம பயிருக்கு வரும்போது இது எந்தெந்த சமயத்தில் தேவைப்படும், அந்த சமயத்தில் தேவைப்படும் போது நம்மகிட்ட ரெடியாக இருக்கணும். நம்ம எவ்வளோ நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணோம்னாக்கா அந்த சமயத்துக்கு நமக்கு தேவை அப்படின்றத முதல்ல நம்ம யூகிச்சாதான் நம்ம அதுக்கு உண்டான வந்து அந்த சமயத்தில் வந்து நம்ம அதை பயன்படுத்துறதுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். இதுவும் ஒரு முக்கிய காரணங்க. அதே போல் நம்ம நிச்சயமாக எப்போதும் நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய கரைசல்னு பார்த்தீங்கன்னாக்கா ஊட்டத்துக்கு உண்டான ஒரு இது, அதே போல் நோய்களை தீர்க்கிறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குறதுக்கு, இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்க வேண்டியது ஒன்று வந்து பஞ்சகவ்யா இருக்குது, இருந்தே தீரணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நுண்ணூட்டச்சத்து குறைபாட்டுக்கு வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட்டுக்கு அதுக்கு வந்து எப்போதும் நமக்கு கை கூட எப்போதும் நம்ம வச்சுருக்க வேண்டியது வந்து மீன் அமிலம் வச்சுருக்கலாம். அடுத்தது வந்து பழக்கரைசல் வச்சுருக்கலாம். இப்போ நம்ம பிரிட்டோ சார் சொன்ன மாதிரி ஈயம் கூட க நம்ம கைவசம் எப்போவுமே அந்த தாய் திரவத்தை வச்சுக்கணும்னா நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து அதை வந்து தயார்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்ததை பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி விரட்டிக்கு வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மூலிகை பூச்சி விரட்டி கண்டிப்பாக இருக்கணும். நம்ம க கைவசம் எப்போவுமே எந்த பயிராக இருந்தாலும் நமக்கு மூலிகை பூச்சி விரட்டி இருக்கணும். ஏன்னா பேஸே அதுதான்.
நான் பூச்சி வந்துட்டு பார்த்து தெளிக்கிறதில்ல மூலிகை பூச்சி விரட்டி. அதாவது பயிர் நல்லா இருக்குது, ஒரு பயிருக்கு ஊட்டம் கொடுக்குறோன்னா அடுத்த ஒரு நாலஞ்சு நாளில் வந்து அந்த பயிர் வந்து செழுமை காட்டுச்சுன்னா அப்போ உடனே பூச்சி வரும். அப்போ நம்ம ஒரு எப்பவுமே இந்த சுழற்சி முறையை நம்ம வந்து ஈஸியாக கையாளலாம். ஒரு வாட்டி வந்து ஊட்டம் கொடுக்குறோன்னா அடுத்த வாட்டி வந்து பூச்சி விரட்டி கொடுக்கணும். இப்போ எட்டு நாளைக்கு ஒரு டைம் நம்ம கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வாரம் வந்து புளி சாரி இப்போ இந்த வாரம் வந்து நம்ம ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் மீன் அமிலமும் பழக்கரைசலும் கொடுக்குறோம் அப்படின்னா அடுத்த டைமுக்கு வந்து நம்ம பூச்சி விரட்டியை நம்ம பயன்படுத்தணும். அப்போ தான் வந்து அந்த சுழற்சி. ஏன்னா நம்ம கொடுக்குற அந்த இது வந்து அது ஒரு நாலு நாளில் ரிப்ளை பண்ணி அதனுடைய வளர்ச்சிக்கு அது பயன்படுத்திக்கும். அப்போ அடுத்த நாலு நாளில் வந்து தூரமாக இருக்கிற பூச்சிக்கு ஐயோ இது செழிப்பாக இருக்குது நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு அடுத்த நாலு நாளில் அது இங்கே வர ஆரம்பிக்கும். அப்போ வரும்போதே நம்ம அடுத்த நாள் உடனே நம்ம வந்து பூச்சி விரட்டியை கொடுத்தோம் அப்படின்னா ஐயோ இது நல்லா இருக்கு ஆனால் இது சாப்பிட முடியாது போல் இருக்கு அப்படின்னு அது அப்படியே திரும்பி போயிடும். அப்போ இது இந்த சுழற்சி வந்து மாறி மாறி வரணும். இப்போ வந்து தொடர்ந்து ரெண்டு வாட்டி நம்ம ப ஊட்டத்துக்கு உண்டான ஒரு இது தெளிப்பை கொடுத்துட்டு அடுத்தது தொடர்ந்து ரெண்டு வாட்டிக்கு வந்து நம்ம அந்த பூச்சி விரட்டிக்கு உண்டான தெளிப்பு கொடுத்தோம்னா இந்த சுழற்சி முறையில் வந்து ஏற்றத்தாழ்வு வரும். ஏன்னா தொடர்ந்து ரெண்டு வாட்டி கொடுக்கும்போது நல்லா வளர்ச்சியில் இருக்கும். அடுத்த வாட்டி ரெண்டு வாட்டி தொடர்ந்து பூச்சி விரட்டி கொடுக்கும்போது பூச்சி இருக்காது, அப்புறம் வளர்ச்சி குறைஞ்சிரும். இப்போ இதை வந்து பேஸ் பண்ணி நம்ம வந்து தெளிப்பு முறைகளை வந்து கையாளணும். இது ஒரு முக்கியமான விஷயங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த பயிரினுடைய வாழ்க்கை முறை எவ்வளோ நாள் அப்படின்றத நம்ம கணிச்சு வச்சோம்னா தான் இத்தனை நாள் இந்த கரைசலை கொடுக்கலாம் அப்படின்றது நம்ம வந்து அந்த கரைசல்களை தெளிக்கிறதுக்கு ஒரு வழிமுறையை கொண்டு வந்துக்க முடியும். ஒரு ஒரு நூற்றி இருபது நாள் பயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நாளில் வந்து பூ எடுக்க ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு அந்த கெஸ்ஸிங் தெரிஞ்சாதான் நம்ம வந்து முதல்ல ஒரு பதினஞ்சு இருபது நாளில் நம்ம வளர்ச்சிக்கு உண்டான ஒரு இது கொடுக்குறோம். அடுத்தது வந்து இன்னொன்று வந்து நம்ம பூச்சி விரட்டிக்கு உண்டான ஒரு இது கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தது வளர்ச்சிக்கு உண்டானது கொடுக்கும்போது அதுக்கு அடுத்ததாக நம்ம கொடுக்கக்கூடிய கரைசல் வந்து பூக்கிற தன்மையை தூண்டக்கூடிய கரைசலாக மாற்றி இருக்கணும் நம்ம. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த அஞ்சாவது தெளிப்புக்கு கொடுக்கும்போது நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அரப்பு மோர் கரைசலோ இல்லை தேங்காய் பால் கரைசலோ இந்த மாதிரி நம்ம வந்து அதை மாற்றி கொடுக்கும்போது அதனுடைய வளர்ச்சியும் வந்துக்கிட்டு இருக்கும். அதே சமயத்தில் அதுக்கு எந்த கட்டத்துக்கு எந்த காலகட்டத்துக்கு எந்த மாதிரியான இது தேவைப்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். அந்த சமயத்தில் வந்து நமக்கு இப்போ தேமோர் கரைசல் நமக்கு மிக முக்கியமான அவசியமான ஒரு இதுவாகவும் மாறுது. அப்போ நமக்கு வளர்ச்சிக்கு வந்து பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் இந்த மாதிரி கொடுக்குறோம். அடுத்தது வந்து பூச்சி விரட்டிக்கு வந்து நம்ம பூச்சி விரட்டி தயார் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம எமர்ஜென்சிக்கெல்லாம் பல வழி இருக்குது. அது இன்றைக்கி இருக்கிறது இல்லை, அது முக்கியம் இல்லை. எமர்ஜென்சியை நம்ம எப்பவுமே கையில் இல்லை. எமர்ஜென்சின்னா என்ன, அது அவசர தேவைக்கு மட்டும்தான். அதுக்காக நமக்கு தான் எமர்ஜென்சி இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம பூச்சி விரட்டி தயார் பண்ணாத இருக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து அந்த அதுக்கும் இதுவில் எமர்ஜென்சி வேணும்னா இன்றைக்கி இஞ்சி பூண்டு கரைசல் இருக்குது. இப்போ நம்ம நம்ம குழுவில் இது பண்ணி கற்பூர கரைசல் இருக்குது. இன்னும் மற்ற மற்ற கரைசல்கள் இருக்குது. இன்றைக்கி அவசர தேவைக்குன்னு நிறைய நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இருந்தாலும் நமக்கு ஆர்டினரியாக தேவைப்படிய கரைசலை வந்து நம்ம எப்பவுமே தயார் நிலையில் வச்சுருக்கணும். இப்போ பூக்கிற சமயத்துக்கு வந்து நமக்கு அரப்பு மோர் கரைசலோ அல்லது தேங்காய் பால் கரைசலோ அது வந்து கண்டிப்பாக நம்ம இதுவில் வந்து இருந்தே தீரணும்.
அடுத்தது வந்து இன்னும் மைன்யூட்டாக போகணும், இன்னும் நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையெல்லாம் இன்னும் வரணும் அப்படின்னாக்கா அப்போது வந்து நமக்கு முட்டை கரைசல் தேவைப்படும். இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு முட்டை கரைசல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் இருந்தால் தப்பு இல்லை. இந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரி இருக்கிறதையும் நம்ம வந்து கருத்தில் கொண்டுக்கணும். ஐயோ நம்ம இதெல்லாம் வேணுமே, அப்போ முட்டை கரைசலும் தயார் பண்ணணும். ஏன்னா நம்ம செலவீடையும் வந்து கணக்கு பண்ணணும். எல்லா கரைசலும் தே தயார் பண்ணி ஒரே வேலையை செய்யக்கூடிய ரெண்டு மூணு கரைசலை ஒரே டைமில் செஞ்சுருக்கிறதும் வேஸ்ட்டு தான். அப்படின்னும் போது இப்போ நமக்கு மீன் அமிலம் இருக்குது அப்படின்னும் போது நமக்கு அது வந்து ப்ரிப்ரேஷனில் இருக்கணும்னு தேவையில்லை. இல்லை நம்ம கொடுத்தாகணும் அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா அதை தயாரிச்சிக்கலாம், அது தப்பு இல்லை. இது போலயும் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிற முறைகளை வந்து எப்போதும் நம்ம கையாளக்கூடியதாக இருக்கணுங்க.